குன்னமலைக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரும்புப்பாளையம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. இங்கே போய் நம்ம நீரோட்டம் பார்த்து எவ்வளோ அடி ஓட்ட சொன்னோம், எவ்வளோ தண்ணி வரணும்னு சொன்னோம், என்ன ஏதுங்கிற எல்லாமே டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற ஒரு புதிய புதிய வீடியோ ஒன்று கொண்டு நோட்டி சரிங்களா? இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னார் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு டு பரமத்திவேலூர் போகல வந்து பார்த்திங்கன்னா சித்தளந்தூர், குன்னமலை அந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இரும்புப்பாளையம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. கந்தம்பாளையம் அந்த சரௌண்டிங்னு வச்சுங்களேன். அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனை நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதி தான். இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ட்ரையான பகுதி தான், ரொம்ப வந்து தண்ணி வசதி உள்ள பகுதி கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டு மனையை ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி பார்த்துட்டு அந்த வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்த்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லேயர் கிடச்சிது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறு லேயர், ஒரு சின்ன மட்டம் ஒன்று கிடச்சிது. மொத்தமாக ஒரு மூணு லேயரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லேயர் நல்ல லேயர் அப்படின்ட்டு நம்ம அந்த இடத்த மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த எவ்வளோ அடி ஓட்டுற மாதிரி இருக்கும் என்ன ஏதுன்னு கேட்டிருந்தாங்க. இந்த இடத்த நமக்கு ஃபஸ்ட் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் வரும். செகண்ட் கேப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐநூற்றம்பது டு ஒரு அறநூறு அந்த ரேஞ்சில் வரும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்நூறு அடி ஓட்டுற மாதிரி இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு, ஒரு ஒன்றே கால் டு ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும் அப்படி மாதிரி நம்ம இந்த இடத்த சொல்லியிருக்கிறோம், சரிங்களா? அதுக்கப்புறம் எப்போ ட்ரில் பண்ணுற மாதிரி அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எப்படி ஒரு ஒரு மாதம் மட்டும் ஆயிரும். ட்ரில் பண்ணும்போது உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணதுக்கப்புறம் நான் வீடியோ வந்து மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? இது போன்று உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மனையிலையோ விவசாய தோட்டத்திலையோ தொழிற்சாலைக்கோ இண்டஸ்ட்ரிக்கோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும்னு கிணறு நட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் நம்ம பதிவிட்டுருப்போம். ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர் போட்ட மாதிரி வீடியோ எதுவும் அட்டாச் பண்ணாமல் இருக்கும் ஒரு சில வீடியோ. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீரோட்டம் பார்த்து ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கழிச்சு கூட போர் போடும்போது நம்மளை கான்டாக்ட் பண்ணி வண்டி வந்திருக்கு ட்ரில் பண்ணுறோம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நமக்கு எது போர் பாயிண்ட் பார்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் போர் போடுறதே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியாது. ஒருத்தர் நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு சரி அவங்க ஓட்டானாங்களா ஓட்டலையே என்ன ஏதுன்ட்டு கால் பண்ணி கேட்கும்போது தான் தெரியும் போர் போட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. வீடியோக்கு ஏதாவது இருந்தால் அனுப்பிச்சுட்டு சொல்லுவோம். அப்படி அனுப்பிச்சுட்டாங்கன்னா அதை வேணால் வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுவோம். ஒரு சில வீடியோவும் இல்லை அப்படின்னா அந்த நம்ம வந்து வீடியோ எதுவும் மேக் பண்ணி அப்லோட் பண்ண மாட்டோம், சரிங்களா? இதனால தான் ஒரு சில இடத்துல நம்ம நீரோட்டம் பார்த்த பதிவு மட்டும் நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ மூலமாக ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் போர்வெல் சம்மந்தமாக நீரோட்டம் சம்மந்தமாக உண்மையில வீடியோ பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க. நம்ம அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த இடத்துல வீடியோ நம்ம நீரோட்டம் பார்க்க அப்லோட் பண்ணுறோம், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் எஃப்எம்பி மூலிமா ஆன்லைன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து செக் பண்ணி சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது எப்படி பார்க்குறோம் என்ன ஏதுங்கிறது ஆல்ரெடி நம்ம சேனலே நம்ம வீடியோ பதிவிட்டுருப்போம், விசிட் பண்ணி பாருங்கள். இதே தவிர வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.